Colour double X L five double nine. Elastic டைப்பில் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல் சைஸ்ல இருந்து உங்களுக்கு வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் உள்ளவங்க வரைக்குமே வியர் பண்ணிக்கலாம். டபுள் எக்ஸ்எல் சைஸில் வெஸ்டர்ன் வியர் லுக்கில் கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. உள்ள ஷர்ட் வந்து நம்ம எக்ஸ்எல் வரைக்கும் த்ரீ சூப்பராக இருக்கு.
எம்லேருந்து எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குடாமா. த்ரீ ஃபிஃப்டிடாமா.
அந்த ஷர்ட் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்கு, மறந்துடாதீங்க. டிசைன்லாம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. இரநூத்தி ஐம்பது டு முந்நூற்றி ஐம்பது அந்த ரேட்ல நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாயிலேருந்து எயிட் ஹண்ட்ரட் டு நைன் hundred இருக்கக்கூடிய இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வெறும் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ஒன் டபுள் நைன்க்கு மட்டுமே கொடுக்குறேன். வெஸ்டர்ன் வியர் கலெக்ஷன்ஸ் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து கண்டிப்பா இந்த ஒரு கடையை தான் கண்டிப்பா ஞாபகம் வரும். Because அவங்களோட ப்ரைஸும் சரி அவங்களோட குவாலிட்டியும் சரி அந்த அளவு தரமா இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான கடைக்கு தான் நான் இன்னைக்கு உங்களை கூட்டிட்டு வந்திருக்கேன். வேற எங்கேயும் இல்லை, மதுரையில் இருக்கக்கூடிய விமன்ஸ் யாதவா காலேஜ் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அங்கே கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா பில்லர் நம்பர் நூற்றி நாற்பதுக்கு அப்படியே எக்ஸாக்ட் ஆப்போசிட்ல மாடியில் இருக்கு. அண்ட் இந்த கடை வந்து மதுரையில் இருக்குங்க. நத்தம் பாலத்துக்கு கீழே நூ பில்லர் நம்பர் நூற்றி நாற்பது. இன்னும் ஷார்ட்டாக சொல்லணும்னா கரூர் வைசியா பேங்க்கு அப்படியே ஆப்போசிட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் நம்மளோட எஸ்எஸ் ஃபேஷன் ஹப் இருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம்மையான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம வந்து வெஸ்டர்ன் வியர்ல பார்க்க போறோம். வெஸ்டர்ன் வியர்ல உங்களுக்கு வந்து ஷார்ட் டாப்ஸ்ல இருந்து அண்ட் வந்து லாங் டாப்ஸ்ல இருந்து இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே பார்க்க போறோம். ஷார்ட் டாப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் டபுள் நைன்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் லாங் டாப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுல வந்து டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்லையும் கொடுக்குறாங்க. இப்போ நம்ம போயிட்டு எல்லா கலெக்ஷன்ஸும் பார்த்துடலாம். வெளியூர்ல இருந்து பாக்குறீங்கன்னா உங்களுக்கு வந்து கொரியர் ஆப்ஷன்ஸும் அவைலபிள் இருக்கு. இப்போ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துடலாம். அண்ட் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு காமிக்கிற கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ப்ரைஸுக்கும் இந்த கலெக்ஷன்ஸ்க்கும் சம்மந்தமே இருக்காது. ஆமாங்க, இது எல்லாமே இம்போர்ட்டட் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு வந்து short western wear collections one double நைன்க்கு மட்டுமே கொடுக்குற வித் லைனிங்கோட ஜார்ஜெட் ஃபேப்ரிக்ல. இதோட டிசைன் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அக்கா என்னென்ன ப்ரைஸஸ்க்கா இருக்கு?
எல்லாமே ஒன் டபுள் நைன் தான்டாமா.
எல்லாமே ஒன் டபுள் நைன் தான்.
ஆமாம், இது எம்லேருந்து எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குண்டாமா.
என்னென்ன சைஸஸ் இருக்கு? ஆ
ஒரு சில கலெக்ஷன்ஸ் வந்து டபுள் எக்ஸ்எல் இருக்கும்.
டபுள் எக்ஸ்எல் இருக்கு. அண்ட் இங்க பாருங்க, வாவ் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. இதெல்லாம் வந்து ஜஸ்ட் ஒன் டபுள் நைனுக்கு மட்டும்தாங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இங்க பாருங்க, இந்த டிசைன் பாருங்களேன். இதெல்லாம் வெறும் நூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபா. நம்ம வெளி மார்க்கெட்ல வாங்குறோம்னா இதெல்லாம் என்ன பிரைஸ் அக்கா இருக்கும்?
இது தாராளமாக eight hundred to nine hundred இருக்குடாமா.
Eight hundred to nine hundred இருக்கக்கூடிய இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆக்சுவலாக இது எல்லாமே இம்போர்ட்டட் இம்போர்ட்டட்.
வா, எல்லாமே இம்போர்ட்டட். இது பாருங்க, ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் தான். நீங்க வந்து ஒரு ஜீன்ஸ் ஸ்கர்ட்ஸ் எல்லாம் போட்டு போடுறதுக்கு அடி தூளா இருக்குங்க கலெக்ஷன்ஸ். இதுல நெக்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சீக்வன்ஸ் ஒர்க் வச்சு ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க ஜஸ்ட் ஒன் டபுள் நைனுக்கு. இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஆஃபர் ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயில இருந்தே நம்மளோட எஸ்எஸ் ஃபேஷன் ஹப்ல வந்து இந்த பிரைஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்க வந்து பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் வியர்ல யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. இங்க பாருங்க, இதெல்லாம் ஒன் டபுள் நைன் மட்டும்தாங்க. வாவ், இதுவுமே ஒன் டபுள் நைனாங்க. ஒன் டபுள் நைனுக்கு அடி தூள் கலெக்ஷன்ஸ்ங்க. அது சூப்பரா இருக்குல்ல?
அடுத்து நான் காமிக்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா western wear short top collections தான் பார்த்துட்டு இருக்கோம். இது எல்லாமே நம்ம இப்போ பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே two fifty to three fifty ரேஞ்சில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். இதில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் பர்சன்டேஜ் வரைக்கும் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் கொடுக்க போகிறாங்க. வாவ், இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் மக்களே மறந்துடாதீங்க. அதில் உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே காமிக்கிறேன். இப்போ நான் காமிக்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து இரநூத்தி ஐம்பது டு முன் முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் ரேஞ்சில் உண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. வெஸ்டர்ன் வியர்ல ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மளோட எஸ்எஸ் ஃபேஷன் ஹப்ல உங்களால் பார்க்க முடியும். அண்ட் ஃபேப்ரிக் ஆகட்டும், அவங்களோட ப்ரைஸ் ஆகட்டும், மற்ற இடத்த நீங்கள் கம்பேர் பண்ணிட்டு கூட நீங்கள் லாஸ்ட்டாக கூட நீங்கள் எஸ்எஸ் ஃபேஷன் ஹப்புக்கு வரலாம். சீரியஸ்லி யாராலையும் தர முடியாத ஒரு ப்ரைஸில் வந்து தருவாங்க. இங்கே பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குங்க அது. அண்ட் இங்கே பாருங்க, வாவ், டிசைன்லாம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. இரநூத்தி ஐம்பது டு முந்நூற்றி ஐம்பது அந்த ரேட்ல கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இதுல நீங்க எடுக்கக்கூடிய எந்த கலெக்ஷன்ஸாக இருந்தாலுமே உங்களுக்கு வந்து டென் பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்ல வந்து கொடுக்க போறாங்க. இங்க பாருங்க, இந்த கலர்லாம் பாருங்களேன். டென் பர்சன்டேஜ் பில்லிங் அமௌண்ட்ல வந்து உங்களுக்கு வந்து இப்போ காமிக்கிற இந்த கலெக்ஷன்ஸ்ல டென் பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து டெஃபினெட்லி வந்து டிஸ்கவுண்ட் இருக்கு. வாவ், இது செம்மையா இருக்கேக்கா, அது சூப்பரா இருக்குல்ல இது.
இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. எல்லாத்துலேயுமே நிறைய கலர்ஸ் இருக்குது.
ஸோ அதில் உள்ள கலர்ஸ் பார்த்துடலாமா? அண்ட் இதில் உள்ள கலர்ஸ் காமிக்கிறோம். இந்த கலர் ரொம்ப அழகா இருக்கு. வாவ்,
சாம்பிளில் உள்ள நிறைய இருக்குது. இன்னும் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் நிறைய இருக்குது.
இன்னும் இது இது கம்மியா?
ஆமாம், எல்லாத்துலேயுமே நிறைய கலர்ஸ் இருக்குது.
இன்னும் கலர்ஸ் இருக்காப்பா. டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்கு, மறந்துடாதீங்க. இப்போ பார்க்குறதுமே உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் வியர்ல ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம பார்க்குறதுமே two fifty to three fifty அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ்.
ஆமாம்,
அக்கா டெஃபினெட்லி டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்குல்ல அக்கா?
கண்டிப்பாக டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்குடா.
ஓகே, சூப்பர்க்கா.
சொன்னால் சொன்ன மாதிரி செஞ்சுருவோம்.
ஓகே, அண்ட் வேற லெவல் கலெக்ஷன்ஸ்ங்க இது எல்லாமே. இந்த இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே எத்தனை நாளைக்கு அக்கா?
ஆக்சுவலாக நம்ம ரிலீஸ் பண்ணுறதுலேருந்து அந்த சண்டே வரைக்கும் இருக்குடாம்மா.
ஓகே, சண்டே வரைக்குமே இந்த இந்த ஆஃபர் வந்து இருக்கு. இங்க பாருங்க, சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் நைன்டீன்த் வரைக்குமே இந்த ஆஃபர் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இந்த ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்க, உங்களுக்கு வந்து ரவுண்ட் நெக் வச்சும் இருக்கு, we neck பேட்டர்ன்லயும் இருக்கு, அண்ட் இந்த மாதிரி காலர் டைப்லயுமே இருக்கு. உங்களுக்கு வந்து டென் டேஸ் ஆஃபருங்க இது. மிஸ் பண்ணாமல் you use பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது. ஷார்ட் டாப்ஸ்க்கு அண்ட் வெஸ்டர்ன் வியர்ஸ்க்கு பெஸ்ட்டான ஒரு ஷாப்புங்க அது. அண்ட் ப்ரைஸ்லேயும் சரி அண்ட் இவங்களோட குவாலிட்டிலையும் சரி அடிச்சுக்க முடியாது. ஸோ இது சொல்லுவாங்கல்ல, இப்போ வெட்டிக்கன் சில்க் அப்படின்னு வருது. ஸோ அந்த சில்க் ஃபேப்ரிக்ல இருக்கக்கூடிய சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது. ஷார்ட் டாப்பாக இருந்தாலும் ஒரு ஜீன் போட்டு போடுறதுக்கு செம சூப்பராக இருக்குது பாருங்களேன். ஒரு ஜீன் போட்டு இந்த டாப்ஸ் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல, இந்த கலெக்ஷன்ஸ்ல என்னென்ன சைஸ் அக்கா இருக்கு?
ஆமாம், இது வந்து உங்களுக்கு எம்லேருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குடாம்மா.
எம்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
ஓகே, இதுக்கு முன்னாடி பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாத்துலயுமே வா ரொம்ப அழகா இருக்குங்க இது.
ஆ, எல்லாத்துலேயுமே இருக்குடாம்மா.
அவ்வளோ சூப்பராக இருக்கு. அண்ட் தொடர்ந்து நம்ம வந்து வெஸ்டர்ன் வியர் கலெக்ஷன்ஸ்ல ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து இங்க பாருங்க. ஸோ இந்த மாதிரியான டிசைன்ஸ்லாம் கிடைக்கிறதுலாம் ரொம்ப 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 ரேருங்க. அது செம்மையா இருக்கு. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட் டாப்ல முட்டிக்கு மேல இது கிடையாது, கீழே வரைக்குமே இருக்கு. லைக் நீங்க வந்து ஒரு ஸ்கர்ட் போட்டுக்கலாம், இல்லை வந்து லெகின்ஸ், ஷிம்மர், ஈவன் ஜீன்ஸு எதுனாலும் போட்டுக்கலாம். நீங்க பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே Two fifty to three fifty ரேஞ்சில் உள்ள
three fifty range. அதுலேயே உங்களுக்கு டென் பர்சன்டேஜ் கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் இருக்கு.
கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் இருக்கு. டிஸ்கவுண்ட்டை கேட்டு வாங்க, மறந்துடாதீங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கு அந்த ஷர்ட்.
இல்லை ஷர்ட்
அப்பக்கா இதுல என்னக்கா சைஸ் இருக்கு?
இது எம்லேருந்து எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குடாமா, வரைக்கும் இருக்கு.
எக்ஸ்எல் வரைக்கும். டபுள் எக்ஸ்எல்லாம் எப்பக்கா கொண்டு வருவீங்க?
கொண்டு வந்துடலாம்டா நெக்ஸ்ட் டைம்.
கொண்டு வந்துடலாமா? சூப்பராக இருக்குக்கா கலெக்ஷன்ஸ். கொஞ்சம் டபுள் எக்ஸ்எல் போடுறவங்களே கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க.
கண்டிப்பா. ஏன்னா இந்த தடவை நம்ம நிறைய போன தடவை கேட்டனால நம்ம நிறைய ஃப்ரீ சைஸ் கொண்டு வந்திருக்கோம்.
ஆ, ஃப்ரீ சைஸ் கொண்டு வந்திருக்கீங்க, செம்மையா இருக்குக்கா. வாவ், இங்க பாருங்க, செம்மையா இருக்கு. பார்க்குற கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் வியர்ல யூனிக்கான பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு வந்து காலர் நெக் பேட்டர்ன்ல கொடுத்துட்டு இந்த ஹிப் இருக்கு பாத்தீங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான எலாஸ்டிக் டைப்ல கொடுத்துருக்காங்க. அக்கா இதுல வந்து என்னென்ன சைஸஸ்க்கா இருக்கு?
ஆமா, இதுல எல்ல இருந்து எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கும்டாமா.
ஓகே, இதோட பிரைஸ் அக்கா என்னக்கா சொல்றீங்க?
டூ ஃபிஃப்டி தான், ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி தான்.
டூ ஃபிஃப்டி தானா? ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ்ங்க அது. என்னென்ன சைஸஸ் சொன்னீங்க? L to M to X L வரைக்கும் இருக்கு.
எம்ல இருந்து எக்ஸ்எல் தாம்மா, எக்ஸ்எல் வரைக்கும்.
அண்ட் இந்த ஹிப்ல வந்து உங்களுக்கு வந்து எலாஸ்டிக் டைப் கொடுத்துருக்கனால அது போடும்போது அந்த இடத்துல மட்டும் அந்த டைட்டா வந்துட்டு அழகா இருக்கும்ல.
ஆமா, அந்த டைட்டா அந்த ஃபிட் ஆகும்.
இங்க பாருங்க, ஓகே போட்டுக்கலாம்.
இதுக்கு லெகின்ஸ் எது வேணா போட்டுக்கலாம். கொஞ்சம் குட்டியா இருந்தாங்கன்னா இது மட்டும் கூட போட்டுக்கலாம்.
சூப்பரா இருக்கு பாருங்க. ஜஸ்ட் உங்களுக்கு வந்து டூ ஃபிஃப்டி என்னக்கா இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போறீங்க.
டூ ஃபிஃப்டி தான்.
அதில் உள்ள டிசைன்ஸ் எல்லாமே நமக்கு காமிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. காமிக்கிற கலர்ஸ் மட்டும் தானா, வேற எதுவும் கலர்ஸ் இருக்காக்கா?
கலர்ஸ் இருக்குடாமா, இன்னும் கொஞ்சம் உள்ள இருக்கு சரிங்களா?
இன்னும் கொஞ்சம் கலர்ஸ் இருக்கு.
ப்ளூ கலர் அந்த மாதிரி கலர்ஸ்லாம் இருக்கு.
ஓகே சூப்பர். இது வரைக்கும் நம்ம வந்து டூ ஃபிஃப்டி ரேஞ்ச் அந்த கலெக்ஷன்ஸ் காமிச்சோம். அடுத்து வந்து அக்கா எடுத்து வச்சிருக்க கலெக்ஷன்ஸ் அப்படி கண்ணை வந்து பறிக்கிற மாதிரியான ஒரு டிசைன்ஸ்ல இருக்கு. இங்க பாருங்க, வாவ், செம்மையா இருக்கு. அது நம்ம கொஞ்சம் வந்து ஷார்ட்டா பார்த்தோம்ல, இது நான் வச்சு காமிக்கிறேன் பாருங்க. ஸோ கீழே பாருங்க, ரொம்ப ஷார்ட்டும் கிடையாது, ரொம்ப லாங்கும் கிடையாது, த்ரீ ஃபோர்த்தா வந்துடும்.
இது ஆக்சுவலாக உங்களுக்கு த்ரீ ஃபோர்த்தாக வந்துடும். ஆமாம், த்ரீ ஃபிஃப்டிடாம்மா.
அண்ட் இதுக்கா இதோட ப்ரைஸ் அக்கா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. செம்ம சூப்பரான ஒரு குவாலிட்டிங்கிறது. ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும் தான். நாட் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ரோப் ஹோல்ஸாக கொடுத்துருக்காங்க. அக்கா இதுல என்னென்ன சைஸஸ் இருக்கு?
இது வந்து உங்களுக்கு எம்லேருந்து எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குடாம்மா.
எம்ல இருந்து எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. எதை எடுத்தாலும் இப்போ இந்த காமிக்கிற இந்த டிசைன்ல எதை எடுத்தாலும் ஜஸ்ட் உங்களுக்கு வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. எம் டூ எப்பதான் நீங்க டபுள் எக்ஸ்எல் எடுத்துட்டு வர போறீங்களோ தெரியல போங்க. இங்க பாருங்க, செம்மையா இருக்கு. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் இது. அண்ட் இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே நீங்க மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்க பாருங்க, ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது. வாவ், இந்த ரெட் அக்கா இதோட ப்ரைஸ் இதுவும் த்ரீ ஃபிஃப்டி தானா?
இதுவும் த்ரீ ஃபிஃப்டி தான்டாம்மா. ஆமாம்,
ஏய், நெக் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா லுக் லைக் பார்க்குறதுக்கு அந்த கஸ்டமைசேஷன் நெக், அந்த பா நெக் கொடுத்து பின்னாடி வந்து ரவுண்ட் நெக் கொடுத்து பின்னாடி ரோப் பண்ணிக்கிற மாதிரி
ஆக்சுவலாக கஸ்டமர்ஸ் இதில் மாதிரி நம்மளை கேட்டிருக்காங்க.
கேட்டிருக்காங்க.
கஸ்டமைஸ் பண்ணியே எங்களுக்கு கொடுங்கன்னே கேட்டாங்க. இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் நம்ம அதுக்காண்டியே ரெடி பண்ணியிருக்கோம்.
ஓ செமையா இருக்குல்ல? ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு அப்படியே பார்க்கறதுக்கு நம்ம ஒரு டெய்லர்ட்ட கிளாத் எடுத்து கொடுத்தா நம்ம எப்படி இருக்குமோ லுக் லைக் அதே மாதிரி இருக்குங்க. இங்க பாருங்க, அந்த பேட்டர்ன் வந்து அதே மாதிரி இருக்கு. ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு. என்னக்கா இதுவும் அந்த ப்ரைஸ் தானா?
டெனிம் ஆமாடா, இதுவும் த்ரீ ஃபிஃப்டி தான்.
ஏய், டெனிமும் த்ரீ ஃபிஃப்டி தானாப்பா.
அக்கா எத்தனை பேர் இதை கேட்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. இது வந்து உங்களுக்கு வந்து காலர் டைப்பில் உங்களுக்கு வந்து பட்டன் வந்து ரிமூவ் பண்ண முடியல. காலர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல அந்த புஷ் புஷ்னு அந்த டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. டெனிம் வந்து இந்த ப்ரைஸ் என்னால் நம்ப முடியலக்கா. அக்கா Okay super.
இருக்குடாமா, இது வந்து எடுத்துக்கலாம். Three fifty. இது ஒரு pattern, இது ஒரு pattern, வேற வேற பேட்டர்னாக இருக்கும்.
Just three fifty டெனிம் வந்து ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு மட்டும் தாங்க கொடுக்குறாங்க.
அது இன்னொன்று ஒன்று, நம்ம வீடியோ போட்ட உடனே உடனே வந்து எடுத்துருங்க.
ஆ ஓகே
அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னா இருக்காது.
ஓகே
ஏன்னா அதுக்கப்புறம் சண்டை போட்டாங்க, என்ன நீங்கள் எல்லாத்தையும் வித்துட்டு ஒன்றுமே இல்லாமல் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு வந்தது.
வந்துச்சு.
அதனால ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே பண்ணிட்டாங்கன்னா கடகடன்னு கொடுத்துடலாம்.
ஓகே, இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே, அதாவது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த ஒரு ப்ரைஸ்ல வந்து இம்பாசிபிளான ப்ரைஸ்ங்க அது. ஸோ வீடியோ பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் முடிஞ்ச அளவு நீங்கள் வந்துட்டு உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வெஸ்டர்ன் வியர்ல இப்போ பார்க்குற கலெக்ஷன்ஸ் அடி தூள் செம்மையாக இருக்குங்க. இது சூப்பராக இருக்கு.
அம்மா நீங்கள் கேட்டுகிட்டே இருந்தீங்களா, டபுள் எக்ஸ்எல் இது. டபுள் எக்ஸ்எல் ஆமாம்.
இது டபுள் எக்ஸ்எல்லா?
இந்த மாதிரி வேறு வந்து டபுள் எக்ஸ்எல் ரொம்ப கஷ்டம். நம்ம கஸ்டமர்ஸ்க்காகவே தேடி வாங்கிட்டு வந்திருக்கு.
ஓகே, டபுள் எக்ஸ்எல் சைஸ்ல வெஸ்டர்ன் வியர் லுக்ல கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. உள்ள ஷர்ட் வந்து நம்ம தனியாக எடுத்துட்டு மேலே வந்து இந்த ஒன்னாவே ஸ்டிச்சுடு இது.
இல்லை இல்லை ஒன்றாவே ஸ்டிச்டாக தான் டபுள். ஆமாம் ஆமாம், லைனிங்கும் இருக்கும் உங்களுக்கு.
ஓ அக்கா ப்ரைஸ் என்னக்கா?
ஃபைவ் டபுள் நைன் தாம்மா.
ஃபைவ் டபுள் நைன். அக்கா இந்த ஃபிக்ஸட் ப்ரைஸ் தானே, இதில் எதுவும் டிஸ்கவுண்ட்?
ஆமாம், இதில் ஆக்சுவலாக இது ரேட் ரொம்ப அதிகம்டா வெளியிலலாம்.
ஓகே,
நம்ம கடைக்குனால இவ்வளோ கஷ்டப்பட்டு குறைச்சிருக்கோம் இதில்.
ஓ சூப்பர்க்கா. ஜஸ்ட் ஃபைவ் டபுள் நைனுக்கு உங்களுக்கு வந்து பொட்டிக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. பட் பொட்டிக் ப்ரைஸ் கிடையாது. இங்கே பாருங்க. ஸோ எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து மேலே இந்த ஷர்ட் டைப் இருக்குது பார்த்தீங்களா?
மெட்
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில், கீழே உள்ள ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து வேறு வேறு கலரில் அண்ட் ஜார்ஜெட் ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்தந்த கலருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நேவி ப்ளூனா நேவி ப்ளூவில் அந்த கிளிட்டர் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. டபுள் எக்ஸ்எல் சைஸே நமக்கு வந்து ஃபைவ் டபுள் நைனுக்கு தாங்க கொடுக்குறாங்க. இப்போ நீங்க நீங்க இந்த கலெக்ஷன்ஸ் பார்க்கறது எல்லாமே just five double nine double X L size காமிச்சிட்டு இருக்கேன். இங்க பாருங்க, டபுள் எக்ஸ்எல் சைஸ்ல இவ்வளோ அழகான ஒரு வெஸ்டர்ன் வியர் கலெக்ஷன்ஸ்ங்க. அது ரொம்ப அழகா இருக்கு. அண்ட் நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்களா டபுள் எக்ஸ்எல் வெஸ்டர்ன் வியர்னு, உங்களுக்காகவே அக்கா வந்து கொண்டு வந்துட்டாங்க. ரொம்ப அழகா இருக்கு அக்கா. பர்சனலி இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
தேங்க்யூடாம்மா.
இங்க பாருங்க, black colour double X L five double nine. இப்போ பார்க்குற கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லாங்கான ஒரு ஃப்ராக் டைப்ல இருக்கக்கூடிய வெஸ்டர்ன் வியர் கலெக்ஷன்ஸ். இது ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. மேலேருந்து க்ளீ கீழே வரைக்குமே பாருங்களேன், உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கிளிட்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க ஜார்ஜெட் ஃபேப்ரிக்ல வித் லைனிங் உடைய வந்தது. அக்கா இதோட ப்ரைஸ் அக்கா?
ஃபைவ் டபுள் நைன் தாம்மா.
ஃபைவ் டபுள் நைன். இவ்வளோ பெரிய Long இது.
இதுவும் ஃபைவ் டபுள் nine.
அக்கா சைஸஸ்க்கா?
Five double. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ சைஸ் மாடல் தாம்மா இது. இந்த ஃப்ரில் மாதிரி வந்தாவே உங்களுக்கு ஃப்ரீ சைஸ், அதாவது எல்லுலேருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இதை வேர் பண்ணலாம்.
ஃப்ரீ சைஸ்னா புரியல. ஆ அதாவது ஒரு நிமிஷம், இந்த இந்த ஃப்ரில் டைப் இருக்கிறனால எல் சைஸ்லேருந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் உள்ளவங்க வரைக்கும் போட்டுக்கலாம்.
ஆ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் நம்ம வேர் பண்ணலாம்.
ஸோ இந்த எலாஸ்டிக்ல கொடுத்துருக்காங்க இல்லையா, ஸோ அதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல் சைஸ்ல இருந்து உங்களுக்கு வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் உள்ளவங்க வரைக்குமே வியர் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் வந்து பார்த்தீங்கன்னா பர்சனலி ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப அழகான ஒரு பஃப் ஸ்லீவ் இது. அதில் உள்ள கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். உங்களுக்கு வந்து L size to double X L size உள்ளவங்க வரைக்கும் வியர் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான். அதில் உள்ள கலர்ஸ் அக்கா இந்த கலர்ஸ் மட்டுமா வேற எதுவும் கலர்ஸ் இருக்கா?
இதில் வந்து இந்த கலர்ஸ் மட்டும் தாண்டா இருக்கு.
இந்த கலர்ஸ் மட்டும்தான்.
ஆ
வாவ், இந்த பிளாக் எத்தனை பேருக்கு பிடிக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு அண்ட் அடுத்து காமிக்கிற கலெக்ஷன்ஸ் வந்து
ஃபுல் லாங். இந்த டாலான அவங்க நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டாங்க, அதனால அவங்களுக்காக இதெல்லாம்.
ஃபுல் லாங். நானும் டால் தான். பாருங்க எவ்வளோ ஃப்ளோர் டச்சுங்க அது. இங்க பாருங்க எவ்வளோ வந்து ஃப்ளோர் டச் கீழே வரைக்குமே இருக்கு உங்களுக்கு இந்த குர்த்திஸ். And western wear
ஆக்சுவலாக இதில் இன்னொரு plus என்னன்னா நம்மளுக்கு பட்டன் டைப்பு ஃபீட் பண்ணுறவங்களும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
ஓ ஆமா, ஃபீட் பண்றவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். சைனீஸ் காலர் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஆனா ஃபேப்ரிக் செம்ம அப்படி இருக்கு, அடி தூளா இருக்கு, செம்ம சூப்பரா இருக்கு.
சாஃப்டாக இருக்கும்.
உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைனுக்கு இவ்வளோ பெரிய வெஸ்டர்ன் குர்த்திஸ். இதுல என்னென்ன சைஸஸ்க்கா?
ஆமாம், இதில் வந்து எம் டூ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குடாமா.
எம்
அச்சோ வாங்க,
ஆ ரெடியா அக்கா? இதுல என்னென்ன சைஸஸ்க்கா?
எம் டூ எக்ஸ்எல் தாம்மா.
எம் டூ எக்ஸ்எல். நல்லா பாருங்க. ஸோ நான் அகெயின் வச்சும் காமிக்கிறேன். நல்ல ஒரு ஃப்ளோர் டச் கீழே வரைக்குமே இருக்கு. எம் டூ எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் இருக்கு. அதில் உள்ள டிசைன்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்க. ஜஸ்ட் ஃபைவ் டபுள் நைனுக்கு ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. வெறும் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு. இங்கே பாருங்க, நல்ல ஒரு லாங்கான ஒரு மேக்ஸி டைப் உங்களுக்கு வந்து western wear collections with hip பெல்ட்டோட அந்த ரோப் மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? வித் ஹிப் பெல்ட்டோட வந்துருது. நல்ல ஒரு யூனிக்கான கலர்ஸ் அண்ட் யூனிக்கான டிசைன்ஸ்லேயுமே கிடைக்குது நம்மளோட எஸ்எஸ் ஃபேஷன் ஹப்ல. ஓகேக்கா, இந்த அக்கா போட்டிருக்க ட்ரெஸ் ரொம்ப அழகா இருக்கே.
அந்த அக்காவே அழகாக தான் இருக்காங்க.
ஆ செம்மையா இருக்காங்க. வித் கோட்டோட வந்துருமாக்கா அது?
ஆமாடாமா, இது கோட்டோட வருது. அந்த மெட்டீரியல் வந்து செம்மையா இருக்கும்.
ம் செம்ம.
அந்த அக்கோபா ஒர்க் பாத்தீங்களா, அந்த சில்வர் லைன் வந்து நிறைய ஓடும் அப்படியே ரொம்ப அழகா இருக்கு.
ஆ ஓ நல்ல ஒரு நல்ல ஒரு ஜார்ஜெட் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு வந்து சில்வர் லைன்ஸ் கொடுத்து கொடுத்துருக்காங்க.
ஆமா, இது ஆக்சுவலா இதோட யூனிக் கலரே இந்த பிளாக் அண்ட் ஒயிட் தான்டாமா.
இல்ல வேற என்னென்ன கலர்ஸ்க்கா இருக்கு? பிளாக் அண்ட் ஒயிட் தான்.
ஆனா இதுல என்னன்னா பிரிண்ட்ஸ் அந்த உள்ள வருது பாத்தீங்களா, அதுல ஃபிளாரல் டிசைன் அது வந்து வேரி ஆகும்.
ஆ ஆ வேரி ஆகும்.
ஒன்னு ஒயிட் பேஸ் இருக்கும், இல்லைன்னா பிளாக் பேஸ் இருக்கும்.
ம் Okay super. இதில் ஆ இதில் என்னென்ன சைஸஸ்க்கா இருக்கும்?
இந்த டிஃபரன்ஸ் இருக்கு. ஆமா, இது வந்து எல் அண்ட் எக்ஸ்எல் இருக்குடாமா. இதுல எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் தேடி பார்த்தேன் கிடைக்கல.
Okay
அதனால எல் அண்ட் எக்ஸ்எல் கண்டிப்பா நெக்ஸ்ட் டைம் டபுள் எக்ஸ்எல் இறக்கிடலாம்.
சூப்பர்க்கா. இதோட ப்ரைஸு சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டுமே.
சிக்ஸ் ஃபிஃப்டி தாம்மா.
அண்ட் இந்த மேனிக்யூன் வந்து ஒன்று போட்டிருக்கு பாருங்க. ஸோ இந்த அக்கா ஒன்று போட்டிருக்காங்க. அண்ட் இப்போ பார்க்குறது பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷன். அந்த உடலை கொடுத்துருக்காங்கல்ல. ஸோ இந்த வீவிங், இந்த பிரிண்ட் டிசைன்ஸ், இந்த பிரிண்ட் டிசைன்ஸ் மட்டும் இந்த மூணு ஃபேப்ரிக்லேயும் பாருங்க மாறி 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 வரும். ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி.
இதுல நிறைய இருக்கு, நீங்க எவ்வளவு வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம்.
இருங்க இருங்கக்கா இருங்கக்கா. ஆ ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் அது. சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வந்து வித் கோட்டோட வந்துடுது.
ஆமா, இதுல கலர்ஸ் வேற எது இல்லைனாமா இந்த கலர்ஸ் தான் வரும் உங்களுக்கு.
இதில் வேற என்னக்கா இருக்கு? Okay
base colours black and ஒயிட்ல வரும். ரொம்ப இதுல என்ன பிளஸ்ன்னா எவ்வளவு குண்டா இருக்கவங்க போட்டாலும் சில பேருக்கு வயிறு பெருசா இருக்கும், அந்த மாதிரி எந்த ஒரு இஷ்யூ இல்லை.
ம்
நீங்க போட்டீங்கன்னா நீங்க ஃபிளாட்டா அழகா தெரியுறீங்க.
அழகாக தெரியுங்க. சூப்பர்,
கோட்டும் நல்ல மெட்டீரியல் வந்து உங்களுக்கு சூப்பரா இருக்கு. மெட்டீரியல் நல்லா இருக்கு.
செமையா இருக்கு. உங்களுக்கு வந்து ஃபுல் ஸ்லீவ், என்ன ஃபுல் ஸ்லீவ்ல வந்து இந்த கோட் வந்து கொடுத்துருக்காங்க.
ஆமா, ஃபுல் ஸ்லீவ் வரும்.
L to X L size, L X L ரெண்டு சைஸ்லையுமே உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்குது. அண்ட் வந்து இது வரைக்கும் ஃபேஷன் ஹப்ல நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்கக்கூடிய வெஸ்டர்ன் வியர்க்குனே தனியாக வந்து ஒரு ஷோரூம் வச்சிருக்கக்கூடிய சூப்பரான ஒரு கடை தான். நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் வாங்க முடியும். ஒன் டபுள் நைன்லேருந்தே உங்ககிட்ட வந்து ஸ்டார்ட் ஆகுது. வெஸ்டர்ன் வியர் வாங்கணும்னா இங்கே வந்துருங்க. வேற வேற எங்கேயா போய் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நேராக நீங்கள் இந்த கடைக்கு தான் வருவீங்க. Because ப்ரைஸும் சரி குவாலிட்டியும் சரி அந்த அளவு ஒர்த்தாக இருக்கும். ஆஃபர்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஆஃபர். உங்களுக்கு வந்து ஆகஸ்ட் பன்னெண்டுல இருந்து உங்களுக்கு வந்து பத்தொம்போது வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. இண்டிபெண்டன்ட் டேஸ்க்காக சூப்பரான ஒரு ஆஃபராக கொடுத்துருக்காங்க. And video call options available இருக்குது. ஆஃப்லைன் அதாவது டேரக்ட் விசிட் பர்ச்சேஸும் இருக்குது. உங்களுக்கு வந்து ஆன்லைன் பர்ச்சேஸுமே இருக்குது. வீடியோ கால் மூலியமாகவும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டேரக்ட் விசிட் பர்ச்சேஸும் இருக்குது. ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா please like, share and comment. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எஸ்எஸ் ஃபேஷன் ஹப் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதுலேயுமே வந்து அவங்க அப்டேட் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் வேணும், வேறு என்ன ஆஃபர் வேணும் அப்படிமோ அதில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாலும் தெரியும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.